அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Vaarthai Viyabari சேனலில் நாம் அழகான ஒரு கதையை பார்க்கலாம். எப்படி நாமளும் ஜெயிக்கிறது, மற்றவங்களையும் ஜெயிக்க விடுறது அப்படிங்கிற மாதிரியான கதை. ஒரு நாள் ஒரு மீனவ நண்பர் என்ன பண்ணுறாரு, ஒரு அவருடைய படகை எடுத்துக்கிட்டு மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு செல்கிறாரு. அப்படி அவர் கடலுக்கு போகிறப்ப அவருக்கு ஒரு ஆர்வம் வருது. நம்ம எப்போதுமே கரை ஓரத்தில் தானே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், அதனால் நமக்கு வந்து மீன் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தூரம் நல்ல தூரத்துக்கு சென்று ஆழமாக உள்ள பகுதியில் போய் மீன் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய மீன்கள் கிடைக்கும். அந்த நிறைய மீன்கள் கிடைப்பதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். உடனே அவரும் என்ன பண்ணுறாரு, போட்டை வந்து படகை வந்து அதிக தூரம் செலுத்தி போயிட்டு பிடிக்கிறார். அப்படி மீன் பிடிச்சி அந்த இடத்துல அவர் நினைத்தது போலவே மீனும் அதிகமாக இருக்குது. மீனெல்லாம் பிடிச்சிட்டு பார்க்குறாரு, படகுல வச்சிட்றார். மீன் உயிரோடு இருக்குது. உயிரோடு இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாத்தையும் படகுல போட்டுட்டு வந்துடுறார். கொஞ்சம் தூரம் திரும்ப ரிட்டன் வர்றப்ப பார்த்தா வெயில் வந்து அதிகமாக அடிக்க தொடங்கிடுது. ஏன்னா அவர் போனது வந்து விடிய காலை சமயத்தில் போயிடுறாரு. மீனெல்லாம் பிடிச்சி இது பண்ணுறதுக்குள்ளார சூரியன் வந்து இப்போ எப்படி சுட்டரிச்சுக்கிட்டு இருக்கோ அது போல் நல்ல ஒரு சூரியன் சுடுறதுல கரைக்கு வந்து திரும்பி பார்க்குறாரு. அதில் வந்து பார்த்தா நிறைய மீன்கள் வந்து செத்து போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த மீன்களை வந்து சரியாக விலைக்கு கொடுக்க முடியல. சரின்னு அவர் ஒன்றும் சோர்ந்து போயிடல. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை வருது. ஏன்னா எப்போதுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா எங்கே வந்து பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை கண்டு பயப்படாமல் அதை சரி செய்யணும்னு யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க. சரியா? ஸோ அதனால் இவரும் என்ன பண்ணுறாரு, ஸோ இந்த முறை வந்து நம்ம அதை வந்து சரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறப்ப இந்த முறையும் போகிறார். காலையிலே வந்து தன்னுடைய படகை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. இந்த முறை ஒரு ஒரு ஐடியா பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய தொட்டி மாதிரி ஒன்று வந்து படகுல ரெடி பண்ணிடுறாரு. அதில் தண்ணியையும் விட்டுறாரு. தண்ணியும் விட்டுறாரு. அந்த தண்ணிக்குள்ளார பிடிக்கிற மீனெல்லாம் கொண்டு வந்து போடுறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வெயில் அடித்தா கூட அந்த மீன்கள் வந்து தண்ணியில் நீந்திக்கிட்டு அது பாட்டுக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, மீனை பிடிக்கிறாரு, அந்த தொட்டியில் போட்டார். போட்ட உடனே கரைக்கும் வந்து பார்க்குறாரு. ஃபஸ்ட் டைம் இருந்த அளவுக்கு இல்லை. அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து அவருக்கு நிறைய மீன்கள் செத்து போச்சு, நிறைய மீன்கள் வந்து இறந்து போச்சு. பட் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன்கள் ஒரு ஓரளவுக்கு வந்து கம்மியாக இறந்துருந்தது. திரும்பவும் யோசிக்கிறார், நம்ம சரியாக தானே பண்ணியிருக்கிறோம், நம்ம வந்து தண்ணியை கொடுத்துருக்குறோம், தண்ணியில் தான் மீன்கள் இருந்துச்சு, ஏன் வந்து அதுங்க இறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பவும் யோசிக்கிறார். ஏன்னா எப்போதுமே நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு விஷயம் செய்கிறப்ப அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும், சரியாக புரிஞ்சுக்கணும், சரியாக தெரிஞ்சுக்கணும். சில முறை தவறு நடக்கும், அந்த தவறை திருத்திக்கணும், அந்த தவறை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரணும். உடனே அவருக்கு யோசனை வந்துச்சு, சரி நம்ம ஒரு முறை இது பண்ணிட்டோம், இப்போ இதை சரி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் யோசிக்கிறாரு. யோசிக்கிறப்ப அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த திமிங்கிலம், சின்ன திமிங்கிலம்னு சொல்லுவாங்க இல்லையா, சுறா மீன் திமிங்கிலம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த சின்ன சுறா மீனை வந்து தூக்கி அந்த தொட்டியில் போட்டுறாரு. பிடிக்கிற மீனையும் தொட்டியில் போடுறாரு, இந்த சுறா மீனையும் தூக்கி போட்டுறாரு. இந்த முறை வந்து அவர் ஜெயிச்சிட்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த மீன்களை சுறா மீன் திங்க வர்றப்ப அந்த மீன்கள் நீந்திக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு இடத்துல உட்காராம சும்மா இல்லாமல் அதுங்க நீந்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா சுறா மீன்கள்ட்டேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் அந்த மீன்கள் நீந்த ஆரம்பிச்சிச்சு. இவரும் வந்து அந்த மீன்களை வந்து ரொம்பவே மகிழ்ச்சியோடு எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரம் அமோகமாக செய்ய ஆரம்பித்தார். அகோ அமோகமாக செய்ய ஆரம்பித்த உடனே எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. இவரோட மீன்கள் மட்டும் நல்ல தரமானதாகவும் ரொம்ப சுவையானதாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது புத்துணர்ச்சியோடு இருக்கிறத பார்த்துட்டு எல்லா மீனவ நண்பர்களும் எல்லா கஸ்டமரும் வாடிக்கையாளர்களும் இவர்கிட்ட மீன் வாங்கினாங்க. இந்த முறையை இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இவர் வந்து வெற்றிகரமாக முடித்ததுனால இவர் என்ன சொல்கிறாரு, தன்னுடைய சக தோழர்களான அடுத்த மீனவ நண்பர்களுக்கும் சொல்லி அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்த வைக்கிறார்.
இப்போ இங்கே இந்த கதையில் நாம் வந்து நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒரு மனிதன் வந்து சுறுசுறுப்போடு இருக்கிறாங்களோ அவங்க வந்து என்றைக்குமே ஜெயிச்சிருவாங்க. ஸோ யார் ஒருத்தருக்கு சுறுசுறுப்பு இல்லையோ அவங்க கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வழிமுறை இல்லை. அதே போல் தன்னால் முடிந்து தான் ஜெயித்த விஷயத்தை இன்னொருத்தருக்கும் பங்கிட்டு கொள்வது அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நான் மட்டும்தான் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு இல்லாமல் நானும் ஜெயிக்க வேண்டும், என் கூட இருக்கும் நண்பர்களும் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமான செயல். ஸோ நம்மளுடைய மாணவ செல்வங்கள், நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். நாம் விட்டு கொடுக்கணும். நாம் வந்து நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு வளர நாம் அவர்களுக்கு உந்துதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி Vaarthai Viyabari சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.